ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நல்லா குளிருக்கு சளிக்கு எதமாக இந்த நோய் தொற்றெல்லாம் பரவாமல் இருக்கிறதுக்கு ஒரு சுண்டைக்காய் சட்னி அரைச்சிக்கலாங்க. சுண்டைக்காயை நல்லா தண்ணியில் கழுவிட்டு எண்ணெய் ஊற்றி அதை பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வணக்கிக்குங்க. வணக்கிட்டு அதுலேயே பார்த்திங்கன்னா வரமிளகா, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, புளி, வெல்லம் வேணால் கொஞ்சம் வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு தேங்காய் ஒரு பத்தை போட்டுக்கோங்க வேணும்னா. போட்டுட்டு நல்லா இதை வந்து நல்லா அரைச்சிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தோசை ஊற்றி இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. சுண்டைக்காவோட பெனிஃபிட் எல்லாருக்கும் தெரியும். சுகர் வராது இந்த சுண்டைக்காய் சட்னி சாப்பிட்டோம்னாலும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டும். நல்லா குடலில் இருக்க புழுக்களை வெளியேற்றும், கெட்ட கிருமியை வெளியேற்றும். நமக்கு நுரையீரலில் வந்து சளி அதிகமாக இருக்கிற நீண்ட நாள் அப்படின்னா இந்த சுண்டைக்காய் சூப்பு, சுண்டைக்காய் துவையல் சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். காலையில் டிஃபனுக்கு சுண்டைக்காய் துவையல் எடுத்துக்கலாங்க.